எல்லாருக்கும் வணக்கங்க. மீண்டும் மெய்ப்பொருள் காண்க தளத்திற்கு எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். இன்றைக்கு டாடா குழுமத்தில் பங்குகள் வந்து எதை நம்ம இப்போ கன்சிடர் பண்ணுற ரேஞ்சில் இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக நம்ம பார்ப்போம். பார்க்குறதுக்கு முன்னாடி மார்க்கெட் அப்டேட்ஸு ஒரு சில நியூஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்குறோங்க. வழக்கம் போல் மார்க்கெட் வந்து இன்னைக்கு நான் ரெக்கார்ட் பண்ணுறப்ப மூணு மணிக்கு ஒரு எழுபத்தஞ்சு பாயிண்ட் டவுன் ஆயிருந்ததுங்க. Twenty four thousand six hundred நைன்ட்டியில் trade ஆகிட்டு இருக்கு. எஃப்ஐஐஸ் வந்து போன வாரம் வெள்ளிக்கிழமை எடுத்துக்கிட்டோம்னா அன்னைக்கு வந்து ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடிக்கு வாங்கியிருக்கிறாங்க எஃப்ஐஐஸ். அடுத்து gold க்குள்ள போனோம்னா வெள்ளிக்கிழமையை கம்பேர் பண்றப்ப இன்னைக்கு வந்து ஒரு தொண்ணூறு ரூபா கம்மியா இருக்குங்க, ஏழாயிரத்தி நூத்தி நாற்பது ரூபா. வெப்சைட்ல எதுவும் அப்டேட் ஆகல, பட் வெள்ளிக்கிழமையோட ரேட்டை கம்பேர் பண்றப்போ இன்னைக்கு வந்து தொண்ணூறு ரூபா கம்மிங்க. Twenty two carat gold per gram seven thousand hundred and forty. இன்னைக்கு திங்கக்கிழமை wholesale price index inflation data ஒன்று வந்திருக்குதுங்க. அதாவது மொத்த வியாபாரத்துல விலைவாசி உயர்வு எப்படி இருக்கு அப்படின்ற தகவல்கள் வந்திருக்குதுங்க. ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, நவம்பர்ல அக்டோபரை கம்பேர் பண்றப்போ விலைவாசிகள் கொஞ்சம் கம்மியா இருந்திருக்குதுங்க. நவம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயை கம்பேர் பண்றப்போ November two thousand twenty four wholesale price index inflation வந்து one point eight nine percent தான் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, ஓவராலா அக்டோபர் கம்பேர் பண்றப்ப நவம்பர்ல கொஞ்சம் விலைவாசி கம்மியா ஏறி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது one point eight nine percent, அதாவது two thousand twenty three November compare பண்றப்ப. பட் டிசம்பர்ல என்ன நிலவரம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியுங்க. நவம்பர் கம்பேர் பண்றப்போ டிசம்பர்ல முக்கியமா வெஜிடபிள்ஸோட ப்ரைஸஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. டிசம்பரோட டேட்டா வந்தா நம்மளுக்கு கன்ஃபார்மாக தெரியும். பட் நவம்பர்ல வெஜிடபிள் ப்ரைஸஸ்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்திருக்குதுங்க. ஸோ டிசம்பரோட டேட்டா வந்தால் தான் நம்மளுக்கு தெரியும். இந்த Inflation டேட்டா எல்லாமே கியூ த்ரீயை அஃபெக்ட் பண்ணுங்க. இப்போ வெஜிடபிள் ப்ரைஸஸ் ஓவராலாக ப்ரைஸஸ் வந்து கொஞ்சம் விலை ஏறி இருக்க மாதிரி எனக்கு தெரியுது. நான் மார்க்கெட்டில் போய் பொருட்கள் வாங்குறது, முட்டையோட விலை எல்லாருக்குமே தெரியும். முட்டையோட விலை போன மாதத்துக்கு இந்த மாதத்துக்கும் எவ்வளவு மாற்றம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்க பக்கத்துல உள்ள ரீட்டைல் ஷாப்ல வாங்கின உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ இது எல்லாமே கியூ த்ரீயோட பெர்ஃபார்மன்ஸை பாதிக்கும். கியூ த்ரீயோட பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை, கம்பெனிஸ் வந்து நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கல அப்படின்னா மார்க்கெட்ல மறுபடியும் போட்டு அடி அடி அடிப்பாங்க. இப்போ இன்னைக்கு கூட ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தாருங்க, two thousand twenty five twenty சிக்ஸ்ல மார்க்கெட் வந்து பயங்கரமா இறங்குறதுக்கு சான்சஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாருங்க. கம்பெனியோட பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை அப்படின்னா கண்டிப்பா அடிச்சிருவாங்க. நம்ம எஃப்ஐஐஸ் வித்தாலும் சரி வாங்கினாலும் சரி, எந்த கம்பெனி பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லையோ அந்த கம்பெனிக்கு தர்மடி விழுவுங்க. அதுல எந்த சந்தேகமே வேணாம். லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் அதை மட்டும் பார்த்தா போதும். நம்மளுக்கு இந்த சார்ட்டு, கிராஃபு, மேலே ட்ரெண்டு அதெல்லாம் நம்மளுக்கு வந்து சரி வராது. அதை நம்ம பார்க்கணுங்கிற தேவையும் இல்லைங்க. லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ்க்கு ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருக்குது. அவங்க எப்படியாவது ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஒரு பிஸ்னஸ் சைக்கிள்குள்ளே அவங்க ட்ரெண்டை மாற்றி காட்டிடுவாங்க அப்படின்ற கான்ஃபிடன்ஸ் இருக்கிற கம்பெனியை மட்டும்தான் நம்ம வந்து பார்க்குறோம்.
அதைத்தான் நம்ம பி செவன்ல எடுத்து வச்சிருக்கிறோங்க. நிஃப்டி டூ ஹண்ட்ரடுக்கு மேலே நான் போகலை, நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் உள்ள லிஸ்ட்டை எடுத்து அனலைஸ் பண்ணுங்க. இந்த வார கடைசியில நம்ம அதை பார்ப்போம். இன்னைக்கு அடுத்து டாடா மோட்டார்ஸ்ல நியூஸ் வந்துருக்குங்க. டாடா மோட்டார்ஸ்ல அவங்களோட ரெண்டு வேரியன்ட்ஸ் இருக்குது. ஒன்று வந்து Curvv E V, then Nexon E V. நம்ம இந்த டிசம்பர் மாசத்துல யார் யாரெல்லாம் வாங்குறீங்களோ அவங்க எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசத்துக்கு டாடா பவரோட சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் இருக்கு இல்லையா, அதுல நீங்க வந்து ஒரு தௌசண்ட் யூனிட்ஸ் ஆஃப் எலக்ட்ரிசிட்டியை வந்து சார்ஜிங்காக யூஸ் பண்ணிக்கலாம். டிசம்பர் தேர்ட்டி ஒன் முன்னாடி வாங்குறவங்களுக்கு இவங்க சேல்ஸ் எல்லாம் பூஸ்டப் பண்ணணும். சேல்ஸ் ஒழுங்கா இல்லை, சேல்ஸை வந்து பூஸ்டப் பண்றதுக்கு இந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்ற செய்தியை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. அடுத்து பப்ளிக் செக்டார் பேங்க் பத்தி ஒரு நியூஸ் வந்துருக்குதுங்க. இந்த first half financial year twenty ஃபைவ்ல பப்ளிக் செக்டார் பேங்க்ஸோட ப்ராஃபிட் மொத்தமாக எண்பத்தி ஐயாயிரத்தி ஐநூறு கோடி ப்ராஃபிட் வந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் இன்னைக்கு பிஸ்னஸ் லைன்ல வந்திருக்குது. நம்ம ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடி நம்ம பேசியிருந்தோங்க, பப்ளிக் செக்டார் பேங்க்ஸ் இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபினான்ஷியல் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு பக்கமாக லோன்ஸ் வந்து ரைட் ஆஃப் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அவங்களோட ப்ராஃபிட் வந்து எண்பத்தி அஞ்சாயிரம் கோடி. அந்த ரைட் ஆஃப் அப்படின்றது குறையிறப்போ இந்த ப்ராஃபிட்ஸ் வந்து அதிகமாகும். பட் பப்ளிக் செக்டார் பேங்க்ல இதை வந்து தவிர்க்க முடியாது அப்படின்றது என்னோட கருத்து. அது போக நொமுரா சீஃப் ஒருத்தவங்க சொல்லியிருக்கிறாங்க, அதாவது எக்கனாமி வந்து ஸ்லோ டவுன் ஆகுது, இந்திய சூழல்ல வந்து ஸ்லோ டவுன் ஆயிருக்கு, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ப்ரிடிக்ட் பண்றாங்க. என்ன சொல்றாங்க, இன்கம் குரோத் வந்து மாடரேட் ஆயிருக்குது, ஜாப் கிரியேஷன்ஸ் வந்து இல்லை, நிறைய பேருக்கு ஜாப் வந்து போகவும் செஞ்சிருக்கு, கன்சப்ஷன் குறைஞ்சதுக்கு முக்கியமான காரணம் இதுதான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது சேலரி வந்து இன்க்ரீஸ் ஆகலை, ஃப்ரெஷ்ஷாக உள்ள போறாங்களே அவங்களுக்கு சேலரி ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி சொல்லியிருந்தோம். அதாவது சீஃப் எக்கனாமிக் அட்வைசர் அனந்த நாகேஸ்வரன் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, கம்பெனிஸ் ப்ரைவேட் கம்பெனிஸோட ப்ராஃபிட்ஸ் எல்லாம் வந்து ஃபோர் டைம்ஸ் ஃபைவ் டைம்ஸ் நிறைய டைம்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி சேலரி வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கா அப்படின்றது ஒரு கேள்வி. ஃப்ரெஷர்ஸ்க்கு வந்து கம்மியாக இருக்கு சேலரி, இந்த மாதிரி செய்திகள்லாம் சொல்லியிருந்தாங்க. சேலரி வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை. Inflation அதிகமாக இருக்கு அப்படின்னா நம்ம வந்து கன்சப்ஷனை குறைப்போம். இப்போ ரீசெண்டாக இந்த மாதத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னாலே ப்ரைஸஸ் எல்லாமே கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. உங்களுக்கு எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத கீழே எழுதுங்க. உங்களோட அப்சர்வேஷனை நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான செய்தி, இண்டஸ்இன் ஹோல்டிங்ஸ். Indusind Bank உம் நம்ம பி செவன்ல வச்சிருக்கிறோம். இண்டஸ்இன் ஹோல்டிங்ஸ் என்ன சொல்லியிருக்கிறாங்க, இந்த ரிலையன்ஸ் கேபிட்டல் அப்படின்ற கம்பெனியை வந்து அவங்க வாங்க போறாங்க. அந்த டீலை வந்து நாங்கள் ஜனவரியில முடிச்சிருவோம், ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தோரு கோடிக்கு அந்த டீலை வந்து முடிச்சிருவோம். தென் நம்மளுக்கு என்ன செய்தி அப்படின்னா, இண்டஸ்இன் ஹோல்டிங்ஸோட நெட் ஒர்த்து வந்து ஃபிஃப்டீன் பில்லியன் டாலர்ஸ் இருக்கு இப்போதைக்கு. ரெண்டாயிரத்தி முப்பதுல இது வந்து fifty five zero fifty billion டாலர்ஸை நாங்கள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் எஸ்டி எஸ்டிமேட் பண்ணியிருக்கிறாருங்க. இது ஒரு கான்ஃபிடென்ட்டான வேர்ட்ஸ் அது. அடுத்து நம்ம தலைப்புக்குள்ள போயிட்டோம் அப்படின்னா, டாடா குழுமத்தில் லிஸ்டட் கம்பெனிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது கம்பெனி கிட்ட இருக்குங்க. இருபது கம்பெனிகிட்ட நம்ம பெரும்பாலான கம்பெனிகளோட பஸ் எல்லாம் நம்ம விட்டுட்டோம். அதுதான் வந்து உண்மை. எல்லாமே வந்து கிளம்பி போயிடுச்சு. இப்போதைக்கு நம்ம அந்த பஸ்ல எல்லாம் ஏற முடியாது. ஏதாவது ஒன்று ரெண்டு கிடைக்குதா அப்படின்னு ஒரு ஒன்று இல்லை ரெண்டு தாங்க நம்மளுக்கு இப்போதைக்கு சான்ஸ் கிடைக்கும். அந்த டவுன் பஸ்ஸை வேணா நம்ம பிடிச்சி மெட்ராஸ் வரைக்கும் போய்க்கலாம். மெதுவாக தான் போகும், பட் கண்டிப்பாக போயிடும். குறிப்பாக நிறையா ஸ்டாக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா பி ஹண்ட்ரடுக்கு மேலேயே இருக்குங்க. நம்ம ஹண்ட்ரட் தேர்ட்டிக்கு மேலே இருக்கிறதே நம்ம கன்சிடர் பண்ண மாட்டோம், பெரும்பாலும் அதிகமாக இருக்குது. ஒன்று ஒன்றா பார்ப்போமே. இந்தியன் ஹோட்டல்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா செவன்ட்டி த்ரீ இருக்குங்க, ரொம்ப அதிகம். அதாவது ஹோட்டல் செக்டர்லேயே இந்தியன் ஹோட்டல்ஸ் வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு ரெண்டு டிஃப்ரெண்ட் ஹோட்டல்ஸில் அவங்களோட ஸ்டேக்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது Taj G V K hotels, Orient hotels அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டுலையும் இவங்க வந்து இவங்களோட ஹோல்டிங்ஸை வந்து வச்சிருக்கிறாங்க. அது ரெண்டுமே பி வந்து அதிகமாக தான் இருக்கு. நம்மளுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் இருக்கு. என்ன ஆப்ஷன் அப்படின்னா ஐடிசி ஹோட்டல்ஸ். ஐடிசிலேருந்து ஹோட்டல்ஸ் தனியாக ஸ்பிளிட்டாக இன்னொரு அஞ்சு மாசத்துல வந்துரும்னு நினைக்கிறேங்க. டிசம்பர்ல வருதுன்னு சொன்னாங்க. இப்போ அவங்களே வந்து நெக்ஸ்ட் குவார்டர்ல அவங்க வந்து லிஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி செய்தி வந்திருக்குது. எப்படியும் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு லிஸ்ட் ஆகும்னு நினைக்கிறேன். பிரிட்டிஷ் அமெரிக்கன் டொபாக்கோ நாங்கள் எங்களுக்கு வந்து ஹோட்டல்ஸோட செக்மெண்ட் வந்து எங்களுக்கு வேணாம், ஷேர்ஸ் வேணாம், நாங்கள் அது கிடைச்சோடனே நாங்கள் விற்போம் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே பிரிட்டிஷ் அமெரிக்கன் டொபாக்கோ இதை பற்றி நியூஸ் போட்டிருந்தாங்க. ஸோ லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் அவங்க விற்றாங்க அப்படின்னா ஷேர்ஸ் குறையும். அப்போ நம்ம வந்து ஹோட்டல் செக்மெண்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஐடிசி ஹோட்டல்ஸை பார்க்கலாம். அதுவும் வேல்யூவேஷன்ஸு அதோட ரிசல்ட்ஸ் எல்லாம் பொறுத்து அது ஏறுதா இறங்குதா அப்படின்றதெல்லாம் அது நெக்ஸ்ட் இயர் நம்ம பார்த்துக்கோங்க. ஹோட்டல் செக்டரில் நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அவசரப்பட்டு நம்ம இந்த ஹை பிஇ டாடா குழுமமாக இருந்தாலும் ஹை பிஇ ஸ்டாக்ஸ் பக்கத்து நம்ம போகவே கூடாது. T C S thirty four, no above thirty, then Tata Consumer eighty, Tata Elxsi fifty six, then Tata Power thirty six, then Tata Steel sixty four, Titan ninety six, Trent ஹண்ட்ரடுக்கு மேலே, வோல்டாஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே, டாடா டெலி சர்வீசஸ் ப்ராஃபிட் அவங்க பண்ணலை, லாஸில் தான் இருக்குது, லாஸ் மேக்கிங் கம்பெனி. டாடா நிறுவனமாக இருந்தாலும் கடனை வேணால் நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்கலாங்க. அவங்க வந்து நிறையா பிஸ்னஸ் வச்சுருக்காங்க, கடனை எப்படியும் அடைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. டாடா செலி டாடா டெலி சர்வீசஸ் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு பிஇ எவ்வளவு அப்படின்றது தெரியாமல் நம்ம அதுக்குள்ளே உள்ளே போகக்கூடாது. என்னுடைய நண்பரே வந்து நூற்றி எண்பது நூற்றி ஐம்பதுலலாம் வாங்கி இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. நூற்றம்பதுல அதிகமான அமௌண்ட் வாங்கி இன்னும் வந்து அந்த அமௌண்ட்டை வெளில எடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற ஆட்கள்லாம் நான் பார்த்துட்டேன். டாடா இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் வந்து ரொம்ப ஏறிடுச்சு, ஹண்ட்ரடுக்கு மேலே இருக்குது P E. Then Tata Technologies again அது லிஸ்ட் ஆகிற ப்ரைஸே வந்து ஆயிரத்தி நானூறு வரைக்கும் போச்சு. இப்போதான் தௌசண்ட் கீழே இறங்கி ஃபிஃப்டி எயிட் வந்திருக்கு. இன்னும் ஃபிஃப்டி பர்சன்ட் குறைஞ்சா கூட நம்மளுக்கு அதிகமாக தான் இருக்கும், தேர்ட்டியில் இருக்கும். Tata Communication fifty plus, Tata Chemicals Tata CHemicals பற்றி நம்ம கடைசியாக பார்ப்போம். Tejas network fifty, Rallis India forty, NALCO அதிகம், ஆட்டோமோட்டிவ் ஸ்டாம்ப்ஸ் அதிகம், டிஆர்எஃப் அதிகம், ஓரியன்ட் ஹோட்டல்ஸ் அதிகம். ஸோ இந்த தாஜ் ஜிவிகே வந்து டுவெண்ட்டி த்ரீ பக்கமாக இருக்குது அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு நம்ம வந்து அது ஒரு அதில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஸ்டேக்கை வந்து இந்தியன் ஹோட்டல்ஸ் வச்சிருக்காங்க. பேரண்ட் கம்பெனி அப்படின்னு பார்த்தா இந்தியன் ஹோட்டல்ஸ் தான். முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா போட்டு தாஜ் ஜிவிகே ஹோட்டல்ஸை கன்சிடர் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் வெயிட் பண்ணால் ஐடிசிலேருந்தே நம்மளுக்கு தனியாக ஸ்ப்ளிட் ஆகி வரும். ஐடிசி ஏற்கனவே பி செவனில் இருக்குது. இதில் ரெண்டு கம்பெனியை மட்டும் பற்றி தாங்க இன்னும் சொல்லலை. ஒன்று வந்து Tata CHemicals, இன்னொன்று வந்து TATA motors. டாடா மோட்டார்ஸை பற்றி நம்ம பல தடவை பேசிட்டோம். டாடா கெமிக்கல்ஸை பற்றி நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேங்க. Tata CHemicals வந்து என்கிட்ட ஒரு த்ரீ ஆர் ஃபோர் இயர்ஸாக வந்து இருக்குங்க. நைன் ஹண்ட்ரட்ஸில் வாங்கின அந்த ஷேர்ஸ் வந்து இன்னும் இருக்குது. அந்த ஷேர்ஸை வந்து ரீசெண்டாக ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு முன்னாடி டாடா சன்ஸை வந்து லிஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பயங்கரமாக ஏற்றுனாங்க. அதுக்கப்புறம் டாடா சன்ஸ் வந்து லிஸ்ட் ஆகாது அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு வருது. டாடா கெமிக்கல்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன இப்போதைக்கு அவங்களுக்கு சிக்கல் அப்படின்னா, அந்த சோடா ஆஷ் பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் டல்லாக இருக்குது. சோடா ஆஷோட ப்ரைஸ் வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் குறைஞ்சிருச்சு. அதனால ப்ராஃபிட் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே ப்ராஃபிட் பண்ணிட்டு இருந்தவங்க இப்போ ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே அவங்களோட ப்ராஃபிட் வந்து குறைஞ்சிருச்சு. அதனால அவங்களோட பிஇ வேல்யூ ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ப்ராஃபிட் வந்து பயங்கரமாக குறைஞ்சிருக்கு. ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா book value one point two five தான். ஸோ மார்கன் ஹவுஸில் சொன்ன மாதிரி புக் வேல்யூ ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு இருக்கிற கம்பெனிஸை வந்து கன்சிடர் பண்ணலாம். இன் அடிஷன் டு that இது Tata Group நல்ல பிஸ்னஸும் கூட. ஆனால் இந்த பிஸ்னஸ் வந்து சரியாகிறதுக்கு இன்னொரு பன்னெண்டுலேருந்து பதினெட்டு மாதம் வரைக்கும் ஆகும். சோடா ஆஷோட ப்ரைஸ் எல்லாம் வந்து டிராஸ்டிக்காக குறைச்சிட்டாங்க. அதனால தான் வந்து ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு அப்படின்ற செய்தி நம்மளுக்கு தெரியணும். சரி, இந்த லெவலில் ஆயிரத்தி தொண்ணூற்றி மூணு அப்படின்றது எனக்கு எடுத்துக்கிட்டோம்னா நான் வாங்கினது நைன் ஹண்ட்ரடு, இது வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட்ல இருக்கு இப்போ. ஏன்னா என்ன பண்ணலாம்னா ஒரு தௌசண்ட் கீழே வந்தா இதை வந்து கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு நான் இருக்கேன். இந்த டிசிஷன் எடுத்தே கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாசத்துக்கு மேலே ஆச்சு. தௌசண்ட் தேர்ட்டி நைன் வரைக்கும் வந்தது. நான் திருப்பி இன்னும் கொஞ்சம் இறங்குனா பார்க்கலான்னு பார்த்தேன். தௌசண்ட் கீழே வந்தா பார்ப்போம், இல்லாட்டி அந்த பஸ்ஸும் பரவாயில்ல போனா போயிட்டும். நம்மளுக்கு இன்னொரு பஸ் இருக்கு, ஒரு டவுன் பஸ் நம்மளுக்கு இருக்கு. TATA motors இருக்கு. பிஇ வந்து எயிட் பாயிண்ட் செவன் தான். உங்களுக்கு ரெண்டு ஷேராக கிடைக்கும். பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் தனியாக, கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் தனியாக கிடைக்கும். இப்போதைக்கு டாடா குழுமத்தில் நம்ம வந்து கன்சிடர் பண்ணுற மாதிரி நான் வந்து வாங்கினேன் அப்படின்னா நம்ம ஏற்கனவே பி செவனில் வச்சிருக்கிற TATA motors மட்டும்தாங்க என்னால் கன்சிடர் பண்ண முடியும். டாடா கெமிக்கல்ஸும் நான் வாங்கின ப்ரைஸ் அளவுக்கு வரலைன்னாலும் அட்லீஸ்ட் ஒரு தௌசண்ட்காவது அது வரணும். இன்னும் ஒரு பதினெட்டு மாதம் அது ரெக்கவரி ஆகிறதுக்கு இன்னும் ஆகுங்க. இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் ஆகும். ரெண்டு வருஷத்துல அது எப்படியாவது கண்டிப்பாக தௌசண்ட் கீழே வரும். வர்ற அன்னைக்கு அதை வந்து நான் கன்சிடர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு வச்சுட்டேன். மற்ற சைடு எங்கேயுமே நம்ம போறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ ரீசெண்டாக இன்னொரு நெக்ஸ்ட் டென் மந்த்ஸ்ல எங்கேயாவது நம்ம பார்க்கலாம் அப்படின்னா எதுலையுமே பார்க்கறதுக்கு சான்சஸ் இல்லை. ஒருவேளை மார்க்கெட் வந்து பேர் மார்க்கெட்டில் போகுது, ஃபிஃப்டி பர்சன்ட் ட்ராப் ஆகுது அப்படின்னா நம்ம டிசிஎஸ் ரொம்ப க்ளோஸாக இருக்குது, தேர்ட்டி ஃபோரில் இருக்குது. தென் அது மட்டும்தான் ரொம்ப க்ளோஸாக இருக்குது. டாடா பவர் தேர்ட்டி சிக்ஸில் இருக்குது. அதுவும் வந்து நம்ம ஃபிஃப்டீனுக்கு வந்தால் தான் கன்சிடர் பண்ணுவோம். வேணா டிசிஎஸ் ஒரு twenty twenty one twenty two அந்த ரேஞ்சில் பார்க்கலாம். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் டிசிஎஸ் வாங்கின ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஹண்ட்ரட் பி வந்து twenty two twenty one twenty த்ரீல இருந்தப்போ வாங்கினது. இப்போ வந்து ரொம்ப ரொம்ப மேலே ஏறிடுச்சு. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு சரி வராது. அது ஒன்று தான். ஸோ ஒன்றை வந்து நம்ம கன்சிடர் பண்ணலாம், ஒன்றை வந்து லிஸ்ட்டில் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். TATA motors வந்து நம்ம கன்சிடர் பண்ணலாம், டாடா கெமிக்கல்ஸை நம்ம லிஸ்ட்டில் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். சரி, இந்த ஹையர் பிஇ வேல்யூஸ் எல்லாம் வந்து ஏறாதா ஸ்டாக்கு அப்படின்லாம் கிடையவே கிடையாது. ஹையர் பிஇ வேல்யூ இப்போ ட்ரெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ரொம்ப நாளாவே பிஇ வேல்யூ அதிகமாக தான் இருக்குது. அது ஏறாது அப்படின்லாம் கிடையாதுங்க. இறங்குனா பெரிய அடி வாங்கும் நமக்கு. இப்போ பேர் மார்க்கெட்டில் வருது, நிறைய எஃப்ஐஐஸ் அடுத்த ஜான்வரியில் விற்கிறாங்க அப்படின்னா அதையும் விற்க தான் செய்வாங்க. அது அதோட ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஒரு இருபது பெர்சென்ட் இறங்குறப்ப நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இறங்குறப்ப நம்மளுக்கு கம்மியா இறங்கும், தென் ஏறுறது லோ பிஇ ஸ்டாக்கை வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் அதிகமாக கிடைக்கும். நீங்க வந்து ஹையர் இப்போ டிசிஎஸ் தேர்ட்டி ஃபோர் பிஇல வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது இன்க்ரீஸ் ஆகுறதுக்கும் TATA motors எயிட் பாயிண்ட் செவன்ல வாங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. TATA motors இவங்க ஆஃபர்லாம் கொடுக்குறாங்க, அதுவும் வந்து நெக்ஸ்ட் இயர், அதாவது நெக்ஸ்ட் ஃபினான்ஷியல் இயர்ல இந்த வருஷத்தை கம்பேர் பண்றப்ப சேல்ஸ் வந்து அடுத்த வருஷம் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது கண்டிப்பா மறுபடியும் அது ப்ரீவியஸ் பீக்கை பீட் பண்ணிட்டு அது மேலே போறப்ப நம்மளுக்கு நல்ல அப்ரிசியேஷன் இருக்கும். பட் டிசிஎஸ் அந்த அளவுக்கு இருக்காது, இருக்கும். பட் TATA motors லோ பிஇல உங்களுக்கு கிடைக்கிற ரிட்டர்ன்ஸ் வந்து ஹையர் பிஇல கிடைக்கிறது கஷ்டம். இப்போ முன்னாடி வாங்கினவங்க லோ பிஇஸ்ல வாங்கியிருப்பாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கெல்லாம் டிசிஎஸ் வாங்கியிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல ப்ராஃபிட் தான். இப்பயும் வருஷம் நூறுரூபா உங்களுக்கு நூறுரூபாய்க்கு மேலேயே டிவிடெண்ட் கிடைக்கும். ரைட், நம்ம வந்து பஸ்ஸை விட்டுட்டோம். நம்மளுக்கு இருக்கிற ஒரே ஒரு பஸ் இந்த பஸ் தான். அதை வந்து நம்ம இறுக்கமாக பிடிச்சிக்கணும் அப்படின்றது என்னோட ஒப்பீனியன். இதை பற்றி தாங்க இன்னைக்கு நான் பேசணும்னு நினச்சேன். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே எழுதுங்க. எல்லாருக்கும் நன்றி.